ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை தவற விட்டு விடாதே, தாண்டியும் செல்லாதே. சற்று கவனமாக நான் சொல்வதை செவி கொடுத்து கேள் என் செல்லமே. ஏனென்றால் இது உனக்கான சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். இந்த காலை பொழுது உனக்கான பொழுதாக விடிந்திருக்கிறது. நல்லதே நடக்கும் என் செல்லமே, நல்லதே நடக்கும். நீ எவ்வளவு நாட்களாகவும் நீண்ட நாட்களாகவும் கேட்டுக்கொண்டிருந்த உனக்கான பிரார்த்தனைகளை நான் உனக்கு தரும் நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சிதானே என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பும் காலம். புரிகிறதா? எப்போதும் உன் எண்ணங்களை நேர்மறையாக வைத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் உன் முயற்சிகளை தொடர்ந்து செய். பிறகு அனைத்தும் வெற்றியாகும். உன் அருகிலே உன் சாயப்பா நான் எப்போதும் நிழலாக இருந்து உன்னை எல்லா துன்பத்திலிருந்தும் காத்து கொண்டிருக்கின்றேன். எனவே உன் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உனக்காக நான் இருக்கிறேன், எதற்கும் கவலைப்படாதே. என்னுடைய அருள் உன் வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னோடு இருக்கும் என் செல்லமே, உன்னோடு இருக்கும். இன்றைய காலை உனக்கு ஒரு புது ஒளி தரும் தருணமாகத்தான் அமைந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் இன்று தொடங்கும் திருப்பம் உன்னை முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். தேவையான பணமும் நல்லதொரு ஆதரவும் உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. நீ தேடும் இடங்களில் அனைத்தும் சுலபமாக கைகூடும் எல்லா விஷயங்களும். ஏனென்றால் இன்று உனக்காக நான் அமைத்த நாள் மிகச் சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது உனக்கு. ஆகையால் தான் நான் சொல்கிறேன், இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த நல்லதொரு நாளை நம்பிக்கையோடு தொடங்கு. உன் வாழ்வு இன்று இந்த சாய்பாபாவின் அருளால் நிரம்பியதாக இருக்கட்டும். உனக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை நான் ஏற்கனவே உனக்கு காட்டிவிட்டேன். ஆனால் சில நேரங்களில் மாயை உன்னை கவர்ந்து கொண்டு சென்று விடுகிறது. இன்பம் என்று காட்டி அதற்குள் துன்பத்தை மறைத்து வைப்பது தான் மாயையின் இயல்பு. அதை வெல்லும் சக்தியையும் உண்மையும் அறியும் ஞானத்தையும் உனக்கு தருவது தான் என் கடமை.
கவலைப்பட வேண்டாம். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் தவறினாலும் நான் உன்னை மீண்டும் சரியான பாதைக்குத்தான் அழைத்துச் செல்வேன். கவலைப்படாதே. இந்த நாள் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமைந்திருக்கிறது. அதற்கு முதலில் உன் சாயப்பாவுக்கு நன்றி சொல் என் செல்லமே. ஒரு சில காரியங்கள் தேங்கி நிற்பதை நான் காண்கிறேன். கவலைப்படாதே. சரியான தருணத்தில் உனக்கு நடத்தி தருவேன். இன்றிரவு உனக்கு தூங்குவதற்கு முன் மிக அவசியம் என்ன தெரியுமா? நிம்மதி. அந்த நிம்மதி எங்கே கிடைக்கிறது என்றால் உன் மனசாந்தி. நீ யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் மனதில்தான் அந்த நிம்மதி இருக்கிறது. ஏனென்றால் என் செல்ல குழந்தை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்ததற்கான வழி பலன்தான் அது. கடின உழைப்பு. ஆம் செல்லமே, நீ எப்பொழுதும் விடாமுயற்சியோடும் சகிப்புத்தன்மையோடும் நீ ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் உனக்கு நல்லதொரு பலன் நிச்சயமாக கிடைக்கும். நான் உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன். ஒரு சில காரியங்கள் தள்ளி போகலாம், ஆனால் அது உனக்கு நடக்காமல் இருக்காது. நிச்சயமாக என்னை நம்பு, உன் சாயப்பாவை நம்பு. சில நேரம் தாமதமாகக்கூடிய விஷயங்கள் உனக்கு கடைசியில் நன்மையில் கூட முடியும் அல்லவா? எதனால் தாமதமாகிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை தெரிந்து கொள்ள ஆசைப்படாதே. நிச்சயமாக உன் தேவைகளை சரியான தருணத்தில் உனக்கு இந்த சாயப்பா சரியான தருணத்தில் உனக்கு கண்களுக்கு புலப்படும்படி நடத்தி காட்டுவேன். அதை நீ கண்கூடாக உணர்வாய் என் செல்லமே. நல்ல வார்த்தைகளை உன் உள்ளத்தில் விதையாய் விதைத்துக்கொள். அவை உன் வாழ்க்கையையே மாற்றும் சக்தி கொண்டவை. நான் நன்றாக இருக்கின்றேன், என் வாழ்க்கை சிறப்பாக நகர்கிறது, நிறைவான அழகான வாழ்க்கையை வாழ்கிறேன் என்று நினைத்து சொல்லும் ஒவ்வொரு எண்ணமும் நிஜமாகி வரும் என் செல்லமே. புரிகிறதா? எதிர்பாராத மாற்றங்களும் உன்னை உயர்த்துவதற்காகத்தான் நடக்கின்றன. உனக்காக நல்லதே நடக்கிறது. இனியும் நல்லதே நடைபெறும். என் அருளால் உன் பாதையில் ஒவ்வொரு நாளும் ஒளி பெருங்கும், ஒளி பொங்கும். நீ எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கும் பொழுது உன் தேவைகள் என்னால் உடனுக்குடன் செய்து தர முடியும். உன் சாயப்பா நான் கொடுப்பதை நீ வாங்கும் அளவிற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். நிராகரித்து விடாதே. இது உன் சாய்பாபாவின் அருள் வாக்கு என் செல்லமே. எப்போதும் நீ தனியாக இருப்பதில்லை. உன்னுடன் சேர்ந்து நடப்பது உன் மனதில் நிறைந்திருக்கும் பாசமான நினைவுகள்தான். அவை ஒரு காலத்தில் நிஜமாக இருந்ததால் இன்று உன் உள்ளத்திலிருந்து பிரியாமல் இருக்கின்றன. இருப்பதை காப்பாற்றிக்கொள். இல்லாததை நினைத்து வருத்தப்பட வேண்டாம்.
இந்த உலகம் மாயை என்பது உணர்ந்தால்தான் வாழ்க்கையின் உண்மை வெளிப்படும். புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லை, புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லவே இல்லை. ஆனால் மனதில் பிடிவாதம் என்ற நோய் வராமல் மட்டும் பார்த்துக்கொள். அதனை நீக்கினால் உன் உள்ளம் எப்போதும் அமைதியாக இருக்கும். புரிகிறதா என் செல்லமே? உனக்கு துரோகம் செய்தவன் இன்றைக்கு வேறொருவரிடம் நம்பிக்கையானவர் போல நடிப்பது உன் கண்களுக்கு வலியை தந்தாலும் அந்த நடிப்பு நீண்ட நாள் நிலைக்காது. புரிகிறதா? பொய்யால் கட்டிய முகமூடி ஒரு நாள் கிழிந்து விழும். உண்மையோடு வாழ்ந்த உன்முகம்தான் எப்போதும் ஒளிரும். அதை நினைவில் வைத்துக்கொள். புரிகிறதா என் செல்லமே? நீ கண்ணீர் சிந்திய ஒவ்வொரு தருணத்தையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த கண்ணீருக்கு பதிலாக நானே உனக்கு மகிழ்ச்சியை அளிப்பேன். துரோகம் செய்தவன் தனக்கே துன்பம் விதைத்து கொண்டான். ஆனால் நீ உன் நேர்மையால், உன் நம்பிக்கையால் நீ வாழ்க்கையில் உயரப்போகிறாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன்னிடத்தில் பல உண்மைகளை சொல்லிவிட்டேன். நீயும் அதை தவறாமல் கேட்டுவிட்டாய். ஆம் செல்லமே, இது உனக்கான பதிவுதான். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நிம்மதியாக இரு. இந்த நாளை, இந்த நல்லதொரு பொழுதை இன்று உனக்கான பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.